கேட்டதை தரும் நேரம், நினைப்பதை வழங்கும் நேரம். மனதார மன்னிப்பு கேட்டால் நமது பாவங்களை போக்கி நமது வாழ்க்கையை புனிதப்படுத்தக்கூடிய அற்புதமான சித்ரா பௌர்ணமியுடன் இணைந்த வாஸ்து பௌர்ணமியுடன் இணைந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய சக்தி மிக்க சோடசக்கலை ரகசியத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாக பாருங்கள். இந்த சோடசக்கலை உங்கள் வாழ்வில் பெரும் எழுச்சியை, விழிப்புணர்ச்சியை, ஆனந்தத்தை அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். கேட்பதெல்லாம் நடக்கும், நினைப்பதெல்லாம் நடக்கும் அத்தனை சக்தி மிக்க 16 லட்சுமிகளும் திருமூர்த்தி கடவுளின் வாய்களாக யார் யார் என்னென்ன கேட்கிறார்களோ அவர்களுக்கு கேட்பதை கேட்டபடி ஆசீர்வதிக்கக்கூடிய சோடசக்கலை முகூர்த்த நேரம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டோம். சித்திரகுப்தருக்கான பிறந்த தினம், சித்திரகுப்தருக்கான கல்யாணமான தினம், சித்திரகுப்தரிடம் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு நாள். அந்த நாளில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வழிபாடுகளை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வழிபாடை சொல்லிடுறேன். நிறைய பேர் டைமை தான் நோட் பண்ணுறீங்களே தவிர வழிபாடு மிஸ் பண்ணுறீங்க. அதனால் அந்த டைமை பின்னாடி தரேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மனம்தான் அத்தனைக்கும் காரணம். அந்த மனதில் நம்பிக்கையை தர, மனதை பலப்படுத்த, மனதில் நீங்கள் உறுதியாக எதை நினைத்தாலும் மனம் போல் மாங்கல்யம் போல் மனம் போல் அனைத்தும் ஜெயமே. அந்த மனம் போல் அனைத்தும் ஜெயமாகணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமமான ஆழ்மனதையும் பிரபஞ்ச மனதையும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றலும் ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம். ஸோ இந்த நேரம் அந்த குறிப்பிட்ட ஒரு 2 மணி நேரம் இருக்குல்ல, அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய ஒரு வேண்டுதல் தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வேண்டுதலோடு சேர்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் என்ன செய்யும்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தோஷத்தையும் போக்கி தரும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த முறை புதன்கிழமை வருது. ஸோ புதன்கிழமை அப்படிங்கும்போது பச்சை பயிர் இருக்குல்ல, அதை ஒரு தட்டு நிறைய பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி மனமாற உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும், அதாவது நோய் சரியாகணும்னு வேண்டக்கூடாது, ஆரோக்கியம் வேணும்னு வேண்டணும். கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டக்கூடாது, பணம் வேணும்னு கேட்கணும். நானும் என் பொண்டாட்டி சண்டை போடக்கூடாதுன்னு வேண்டக்கூடாது, நானும் என் மனைவியும் பாசத்தோடு நேசத்தோடு இருக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டும். ஓகேங்களா? ஸோ உங்களோட வேண்டுதலை நேர்மறையாக வேண்டிட்டு அந்த வேண்டுதலை ஒரு சிறிய பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி அந்த பச்சை பயிறு தட்டில் அகல் விளக்கு ஏத்துறீங்களா, அதற்கு பக்கத்தில் வச்சிடணும். வச்சுட்டு புதன்கிழமைங்கிறங்காட்டிக்கு புதன் பகவானோட எனர்ஜியும் குபேர எனர்ஜியும் அதிகமாக இருக்கும். அதனால 5 ரூபா காசு, நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் அங்க ஒரு 5 ரூபா வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு காயினை வச்சு நல்லா புனுகு தடவி அதற்கு பக்கத்துல ஏதோ ஒரு இனிப்பு வச்சுக்கிட்டு சூட்சமமாக அந்த ஜோதி இருக்குல்ல, அந்த தீபம் இருக்குல்ல, அந்த தீபத்தையே உங்கள் குலதெய்வமாய் உங்கள் இஷ்ட தெய்வமாய் அல்லது சோடசக்கலை லட்சுமி தெய்வமாய் நினைத்து கொண்டு நீங்கள் ஓம் ரிங் வசி வசி இதைய சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்க எதை வசியப்படுத்தணும், எது நடக்கணும், எது மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நடந்ததா நினைச்சுக்கணும். 1 லட்ச ரூபா பணம் உங்ககிட்ட வேணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, 1 லட்ச ரூபா பணம் வந்துருச்சு, நான் ஆனந்தமாக இருக்கேன், குபேர பீடத்திற்கு ஒரு டொனேஷன் கொடுக்கறேன், என் தேவைகளை பூர்த்தி பண்றேன், எனக்கு உனக்கு தொடர்ந்து இந்த மாதிரி பணம் வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்? மந்திரத்தை ஒரு 106 முறை சொல்லுங்கள். மனம் அமைதி பெறும், மனம் ஒருநிலைப்படும். அதற்கு பிறகு அந்த தீபத்துக்கிட்டையே மனசார உங்களோட தேவை கிடைச்சிருச்சுன்னு நன்றி தெரிவிங்க. தெரிவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிடணும். அந்த புகையை நல்லா சுவாசிச்சுட்டு அந்த தட்டில் இருக்கக்கூடிய பச்சை பயிரெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நீங்க வடக்கு திசையில தூவி விட்டுறணும். இனிப்பு ஒன்று வச்சிருக்கிறத எடுத்து நீங்க நல்லா சாப்பிடணும். ஏன்னா எந்த தியானம், பிரார்த்தனை, மந்திர ஜபம் செய்த பிறகும் நாம் சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பு நம்ம எதை செஞ்சோமோ அதை இன்னும் நமக்குள்ள போய் முழுமையாக ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ அதுதான் அதோட சிறப்பு. ஸோ இப்படி செய்யுங்க. ரைட்டு, டைமை சொல்லுங்க குருஜி, அடுத்த வீடியோவுக்கு போறேன் அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறீங்க. டைம் சரியாக வாஸ்து நாள் பௌர்ணமி தொடங்குறது செவ்வாய்க்கிழமை காலை 4:29 21க்கு ஆரம்பித்து புதன்கிழமை காலை 5:54 வரைக்கும் நடக்கும். ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்பது குபேர நாளான புதன் பகவானின் சக்தி மிக்க நாளான செல்வ நாளான சித்திரகுப்த பௌர்ணமி கள்ளழகர்கான வைகை எழுந்தருளும் நாளோடு இணைந்து வரக்கூடிய புதன்கிழமை காலை 4:50 இருந்து 6:50 மணி வரைக்கும் வர இருக்கின்றது சோடசக்கலை முகூர்த்த நேரம். அதாவது 24 ஏப்ரல் வருகிறது. அன்றைய தினத்தோட நட்சத்திரம் சித்திரையும் சுவாதி நட்சத்திரத்திற்கும் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும்.
ஸோ மெடிடேஷன் பண்ண வேண்டிய, சோடசக்கலை பூஜை செய்ய வேண்டிய, பரிகாரங்கள் செய்ய வேண்டிய, தியானம் மந்திர ஜபம் செய்ய வேண்டிய நேரம் நாள் ஏப்ரல் 24 புதன்கிழமை காலை 4:50 முதல் 6:50க்குள் இதை செய்யுங்கள். நிச்சயமாய் நீங்கள் கேட்டது கிடைத்தே தீரும். இந்த நேரத்தில் நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த பௌர்ணமியோட சிறப்பு என்ன அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும். அதனால் இந்த பூஜை முடிச்ச உடனேயே நீங்க ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு உயிருக்கு செஞ்சிருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்டுருங்க. என்னை மன்னிச்சிருங்க, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணித்தாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் இந்த தப்பை மனசார செய்ய மாட்டேன், உண்மையா செய்ய மாட்டேன், தெரிஞ்சு செய்ய மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த பூஜையை முடிச்சிருங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தோட இணைந்து வருது. கண்டிப்பா பெரும் மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்தித்து தான் இந்த பதிவை பதிவு செய்யற, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சித்திரகுப்த பூஜை, வாஸ்து பூஜை, அதோடு சேர்ந்து நான் சத்யநாராயண பூஜையை இலங்கையில செய்ய இருக்கின்றேன். நான் இந்த பதிவை இலங்கையில இருந்து தான் பதிவு செய்கிறேன். இலங்கைக்கு வந்திருக்கேன். ஒரு வாரம் இலங்கையில தான் இருப்பேன். ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டா என்னை சந்திக்கலாம், தனிப்பட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது பூஜையிலும் நீங்க வந்து கலந்து கொள்ளலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி பூஜையில உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க. சக்தி மிக்க இந்த பூஜையில கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. தொடர்ந்து வரும் சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி குரு பெயர்ச்சி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த குரு பெயர்ச்சி யாகம் சென்னையில் நடைபெற இருக்கின்றது. குரு பகவானுக்கான எனர்ஜியை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பெற வேண்டும். குரு பெயர்ச்சியோட ஆசைகள் கிடைத்தால் கோடி செல்வங்கள் தேடிவிடும். ஏன்னா பொன்னன் என்று சொல்லக்கூடிய குருவின் அருள் இருந்தால்தான் செல்வம் பெருகும். அது இந்த குரு பெயர்ச்சி நேரத்தில் யார் ஒருவர் செய்து வழிபாடுகளை செய்கிறாங்களோ வளமும் நலமும் கிடைக்கும். சிறப்பு பிரசாதத்தையும் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி விடுகின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க, நமது பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. ஸோ மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகள் கோடி. மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.